ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனாக்கு ஃபீவருன்றனால முத்து வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வராரு. அப்போ வந்து கிறிஷியும் கிறிஷோட பாட்டியும் பார்க்குறாரு. கிறிஷுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி வண்டிக்காரன் வந்து இடிச்சிட்டான், அதில் வந்து கண்ணில் ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனாவும் முத்துவும் கிறிஷோட பாட்டி கூட இருக்காங்க. டாக்டர் வந்து சொல்கிறாங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை, டூ டேஸில் கட்டை பிரிச்சிடலாம், எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுன்றதை வந்து நான் கொஞ்சம் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனாவும் முத்துவும் கிறிஷோட அவங்க பாட்டி கூடயே இருக்காங்க. கிறிஷ் பாட்டி வந்து ரோகிணிக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கிறிஷ்க்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணிக்கு வந்து கிறிஷை பார்க்கணும் போல இருக்கு. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஃப்ரீயாக பொருள் கொடுக்குற மாதிரி வராங்க. அப்போ வந்து முத்துவை மீட் பண்ணுறாங்க. முத்து, நீங்கள் என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி பிஸ்னஸ் பர்பஸ்க்காக ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீயாக கொடுக்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கிறிஷை போய் பார்க்குறாங்க. பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ரோகிணி கிளம்பும் போது முத்துவும் மீனாவும் ஆப்போசிட்ல வராங்க. அப்போ முத்து வந்து அந்த துபாயில் இருக்கிற பொண்ணை வந்து திட்டுறாங்க, கிறிஷோட அத்தையை. ரோகிணிக்கு வந்து கோவம் வருது. Thank you.